वैकुण्ठ भुवन लोकं गमिष्यति।
परं पुण्डरीकं विज्ञानघनम्।
तस्मात् तदिदावन्मात्रम्।
ब्रह्मण्यो देवकी पुत्रो ब्रह्मण्यो मधुसूदनो।
सर्वभूतस्थमेकं नारायणम्।
कारणरूपमकार परब्रह्मो।
एतदथर्वशिरो योधीते प्रातरधीयानो।
ஓம் சதுர்த்தி திதி ஸ்ரீ வீரகணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ வீரகணபதி பிரச்சோதயாத். ஓம். ஓம் பஞ்சமி திதி ஸ்ரீ சக்தி கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ சக்தி கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 29ஆம் பாடல் சித்துக்கள் பெற. சுந்தரி சூக்கும சுடர் ஜோதியே மாயா தந்திரி மணமகிழ் சித்திக்கு வித்தினி சிந்தை தெளிவூட்டும் மந்திரி மங்கள நாயகி மாமரை தேடிடும் என்றும் வந்து அறிவாய் விளங்க வேண்டும் என்னுள்ளே.
ஓம் ஸ்ரீ வெங்கட்ராம சித்தேச சுவாமிகளே போற்றி. ஓம். தக்ஷணாயன புண்ணிய காலத்தை வழிநடத்தி செல்பவர்கள் ஸ்ரீ வாபர மகரிஷியும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியும் ஆவர். ஆகவே நாம் தினமும் ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா, ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா என்றும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி, ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி என்றும் தினமும் 10 முறை ஜபித்தல் நற்பலன்கள் பலவற்றை பெற்றுத்தரும். அது மட்டும் அல்லாமல் ஓம் நர்பவி ஓம் நர்பவி ஓம் நர்பவி என்று 108 முறை தினமும் ஜபித்தல் சிறந்த காப்பு சக்தியாக பலன்களை பெற்றுத்தரும். ஓம் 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 ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்ப்பிறை பஞ்சமி திதிநித்யா தேவியாகிய ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி திதிநித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம் உத்தராயணம் ஹேமந்த ருது மகர மாதம் என்கின்ற தை மாதம் வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி பஞ்சமி திதி. கிழமை திங்கட்கிழமை. யோகம் வரியான் நாம யோகம் இன்று இரவு 11:11 மணி வரை. அதன் பின் பரிகநாம யோகம். கரணம் பவநாம கரணம் இன்று மாலை 3:35 மணி வரை. அதன் பின் பாலவநாம கரணம். நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இன்று காலை 8:07 மணி வரை. அதன் பின் பூரட்டாதி நட்சத்திரம். தமிழ் தை மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆங்கிலம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. நேத்திரம் 1, ஜீவன் அரை. விவாக சக்கரம் கிழக்கில், வாரசூலை கிழக்கில், யோகினி தெற்கில். சிராத்த திதி பஞ்சமி திதி. சூரிய உதயம் காலை 6:35 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:01 மணி. சந்திரோதயம் காலை 9:50 மணி. சந்திர அஸ்தமனம் இரவு 10:02 மணி. ராகுகாலம் காலை 8:01 மணி முதல் 9:27 மணி வரை. குளிகன் மதியம் 1:44 மணி முதல் 3:10 மணி வரை. யமகண்டம் காலை 10:52 மணி முதல் 12:18 மணி வரை. அர்த்த பிரகரணன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. காலன் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று காலை 8:07 மணி வரை. அதன் பின் மிருத்துஞ்சய யோகம். சந்திராஷ்டமம் பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம்.
இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல். பஞ்சாங்க தேவதைகள்.
சாம்ப பரமேஸ்வராய வித்மஹே சௌம்யதேவாய தீமஹி தன்னோ கடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.